அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் தொடர்ந்து ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். இதில் இயல் ஆறு உரைநடை பாடம் பார்த்தாச்சு. அடுத்தது செயல் பகுதிக்குரிய பகுதிகள். இதுலேயும் மூன்று வினாக்கள் கொடுத்துருக்கு. இந்த மூன்று வினாக்கள் பகுதியிலையும் இரண்டு வினாக்களை இந்த பதிவில் பார்ப்போம், இன்னொரு வினாவை அடுத்த பதிவில் பார்ப்போம். இது இராவண காவியம் செயலுக்குரிய வினாக்களும் விடையும். முதல் வினா, ஐவகை நிலங்களில் உங்கள் மாவட்டம் அல்லது ஊர் அமைந்த நிலவகை பற்றியும் அதன் கவின்மிகு காட்சியும் படக்கட்டுரையாக்குக. அதாவது கவின்மிகு காட்சினா அழகிய காட்சி. ஐவகை நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐவகை நிலங்களாகும். எங்கள் கிராமம் மருத நிலத்தில் அடங்கும். அதன் எழில்களை எழிலினை எழிலினா அழகினை இங்கு காண்போம். மருத நிலம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடம் மருத நிலமாகும். மருத நிலத்தின் அழகிய கிராமம் சோமநாதபுரம் என்னும் அழகிய கிராமம். அக்கிராமத்தில் மூன்று ஏரிகள், ஒரு குளம், கிணறுகள் நிறைந்த கிராமம். அக்கிராமம் உழவை நம்பி வாழ்கின்றன என்று கூறினால் அது மிகையாகாது. உழவர்கள் விடியலில் கழனியில், கழனிங்கிறது வயல், உழுவை மேற்கொள்வர். நிலங்களை பண்படுத்தி நாற்று நடுவர். நீர் பாய்த்து இயற்கை செயற்கை உரங்களை இடுவர். களையெடுப்பர். அல்லும் பகலும் உழைப்பர். நெல்மணிகள் தலை சாயும் கதிர் அறுவடை செய்வர். கட்டுக்களை உலர்த்தியர் சுமப்பர். களை களத்து மேட்டில் கொண்டு சேர்ப்பர். கட்டுக்களை பிரித்து கட்டு அடித்து வைக்கோல் போரை தனியாக வான் உயர போடுவர். நெல்மணிகளை தனியாக பிரித்தெடுப்பர். நெல் மூட்டைகளை வண்டிகளில் ஏற்றுவர். அடு அடுத்த உழவிற்கு விதைகளை தேர்ந்தெடுப்பர். இத்தகைய அழகிய கிராமம்தான் எங்கள் கிராமம். கண்டுகளிப்போம் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் பழைய திரைப்பட பாடல்கள் ஒன்று இருக்கும். மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏற்பூட்டி வயக்காட்டை உழுது போடு செல்லக்கண்ணு என்று சொல்லக்கூடிய பாடல் இதற்கு பொருந்தும். அடுத்தது ரெண்டாவது வினை, இப்பாடப்பகுதியில் உள்ள ஈர்த்த கவிதை காட்சிகளை ஓவியங்களாக தீட்டுக அல்லது கவிதையாக படிக்க. ஓவியமாகவும் தீட்டலாம், கவிதையாகவும் படிக்கலாம். கவிதைகள். என்னை கவர்ந்த கவிதை. என்னை கவர்ந்த கவிதை புலவர் குழந்தை தீட்டிய கவிதை. என்னை கவர்ந்த கவிதை புலவர் குழந்தை தீட்டிய கவிதை இராவண காவியம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களை இக்காவியத்தில் முன்வைத்தார். குறுஞ் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகை நிலங்களை இக்காவியத்தில் முன்வைத்தார். மாணவ மாணவியரின் சிந்தனை கதவுகளை மெல்ல திறந்தார். மாணவ மாணவியரின் சிந்தனை கதவுகளை மெல்ல திறந்தார், கருத்து குவியலை அள்ளித்தந்தார், கருத்து குவியலை அள்ளித்தந்தார். கல்லிடை பிறந்த ஆறும் கரையொரு குளனும் தோயும் என, கல்லிடை பிறந்த ஆறும் கரையொரு குளனும் தோயும் எனும் மருத நிலக் கவிதை என் மனம் கவர்ந்த அழகு காவியம். கரையொரு குல கரையொரு குளனும் தோயும் எனும் மருத நில கவிதை என் மனம் கவர்ந்த அழகு கவிதையாகும் என்று சொல்லக்கூடிய இரண்டு வினாக்களும் இந்த கவிதைக்குரிய ஓவியங்களும் இதிலே காட்டப்படும். இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.